வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்க, தார் ரோடு பாருங்க, தார் ரோடு ஃபேஸ், தார் ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே பக்கம் மூணாவது வீடுங்க. இது பார்த்திங்கன்னா 5 சென்ட்டுங்க. 5 சென்ட்டு தார் ரோடு ஃபேஸில் சொல்லும் விலை 22 லட்ச ரூபா கேட்குறாருங்க. 5 சென்டில் இதில் பார்த்திங்கன்னா 10 சென்ட்டுங்க. 10 சென்டில் 5 சென்ட் மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோமுங்க. இதில் ஒரு கிணறு ஒன்று வந்துடுதுங்க ஜலமூலையில். இந்த 5 சென்ட் வீடு மட்டும் நம்ம எடுக்க போகிறோமுங்க. இந்த 10 சென்ட் வீட்டில் 5 சென்ட் கிழவத்தெல்லாம் நம்ம வந்து எடுக்க போகிறோமுங்க. அந்த 5 சென்ட்டுக்கு சொல்லும் விலை 22 லட்ச ரூபா கேட்குறாருங்க ஓனரு. அதுலேருந்து நெகாசிபிள் ஆகுங்க. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து நீங்கள் தாமரைக்குளம், தாமரைக்குளத்துலேருந்து செட்டிக்காபாளையம், செட்டிக்காபாளையத்துக்கு அடுத்தது தேவனாம்பாளையம் அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. முள்ளுப்பாடி கேட்லேருந்து கிழக்கு சைடு வரலாமுங்க. தாமரைக்குளம், தாமரைக்குளத்துக்கு அடுத்தது கிணத்துக்கு இது முள்ளுப்பாடி கேட்டு, முள்ளுப்பாடி கேட்லேருந்து கிழக்கு சைடு வரலாமுங்க. ஒரு 6 கிலோமீட்ரு. 22 லட்ச ரூபா. ஆனால் கொஞ்சம் வேலை செஞ்சு தான் உள்ளே இருக்கணுங்க. இங்கெல்லாம் சென்ட் 6 ரூபா 6.25 ரூபாய்க்கு போயிட்டுருக்குது. அதனால் அர்ஜென்ட் சேலுக்கு 22 ரூபா சொல்லியிருக்கிறாரு. கம்மியாக பண்ணி பண்ணலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் நம்ம வீடியோ வருதுங்க, பார்க்காதவங்க பாருங்கள். சாவி இல்லைங்க, உள்ளே போட முடியாது. உள்ளே எல்லாம் கொஞ்சம் வேலை செஞ்சு தான் இருக்கணுங்க. வேலை செஞ்சு தான் இருக்கணும். நல்லா தெளிவாக கேட்டுக்குங்க. இடத்துக்கு தானேங்க மதிப்பு. 22 லட்ச ரூபா கேட்குறாரு. 100% எடுக்கலாமுங்க. வடக்கு பார்த்த சைட்டாக வந்துடுது. ரோடு ஃபேஸு அருமையான சைட்டுங்க, வாங்கிக்கலாங்க. 5 சென்ட் தனி காம்பவுண்டாக பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு வேணுமோ கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.